அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருக்கச்சி அல்லது kanchi வரதராஜா பெருமாள் கோவில் பெருமாள் கோவில் என்று வைணவர்களால் போற்றப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வைணவ பாரம்பரியத்தில் திருவரங்கம் மற்றும் திருவேங்கடம் ஆகிய தலங்களுக்கு அடுத்ததாக முக்கியத்துவம் வாய்ந்த தலமாகவும் சொல்லப்படுகிறது. இது இதே போல சென்னைக்கு அடுத்து kanchipuramத்தில் அமைந்துள்ள முப்பத்தி ஓராவது திவ்ய தேசமாகவும் சொல்லலாம். இந்த கோவிலில் பஞ்சராத்திரம் அகமப்படி பூஜைகள் நடைபெறுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. அதுபோல இந்த கோவில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் நூற்றி ரெண்டு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளதாகும். பல சோழர்களால் வேலமலையில் குடைவரை கோவில் கிழக்கு மேற்கு விரிவாக்கப்பட்டது என்று கல்வெட்டுகளின் மூலம் அறியப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் முலோ குலோத்துங்க சோழனும் விக்கிரம சோழனும் கோவிலை விரிவுபடுத்தினார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயமானது பதினான்காம் நூற்றாண்டில் தாயார் சன்னதியும் அபிஷேக மண்டபமும் அமைக்கப்பட்டது என்றும் சொல்லலாம். பல விஜயநகர அரசர்களால் கிழக்கு கோபுரம், ஊஞ்சல் மண்டபம் மற்றும் கல்யாண மண்டபங்கள் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு அழகான சிற்பங்களை கொண்ட நூற்றுக்கால் மண்டபம் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மண்டபத்தின் தூண்களில் யாளி, போர் குதிரை, குதிரை மீது வீரர்கள் மற்றும் பல்வகை சிற்பங்களாக செதுக்கப்பட்டு உள்ளன என்றும் சொல்லலாம். அதே போல இதற்குள் உள்ள சிறிய நான்கு தூண் கொண்ட மண்டபத்தையும் சேர்த்து நூறு கால் மண்டபம் எனவும் அழைக்கப்படுகிறது. இங்கு நான்கு மூலைகளிலும் தொங்கும் கற்சங்கிலிகள் சிற்பக்கலையின் விந்தையாகவும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிழக்கு கோபுரம் ஒன்பது நிலைகளுடன் நூற்றி எண்பது அடி உயரமுடையதாகும். இந்த ஆலயத்தில் மலை மீது காட்சி தருவதால் மூலவருக்கு மலையாளன் என்ற பெயரும் இருக்கிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வரதராஜர், பேரருளாளன், தேவாதிராஜன், தேவ பெருமாள், அத்தியூரான் என்ற பல திருப்பெயர்களாலும் அழைக்கப்படுகிறார். அது மட்டுமில்லாமல் மேற்கு நோக்கிய நிலையில் நின்ற கோலத்திலும் காணப்படுகிறார். இரண்டாவது மாடியான மேல் மாடி வரதராஜ பெருமாள் சன்னதியாக அத்தகிரி என்றும் அழைக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பெருந்தேவி தாயாருக்கென்று தனி சன்னதியும் அமைந்திருக்கிறது. போல இந்த தாயாரை காமாட்சி சரஸ்வதி வழிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் வாரணகிரி என்ற முதல் மாடியில் நரசிம்மர் சன்னதியும் காணப்படுகிறது. இரண்டாவது திருச்சுற்றில் இருபத்தி நாலாவது படிக்கு எதிராக தங்கத்தினாலும் வெள்ளியாலும் ஆன இரண்டு பள்ளிகளும் காணப்படுகின்றன. கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இவற்றை தொட்டு பெருமாளை வணங்கினால் நோயிலிருந்து விடுபடுவதாகவும் சொல்லலாம். இந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் தொண்ணூற்றி ஆறு அடி உயரமுள்ளதாகும். திருக்குளத்தின் கிழக்கு திசையில் சக்கரத்தாழ்வார் என பேசப்படுகின்ற சுதர்சன ஆழ்வார் சன்னதியும் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் எங்கும் காண முடியாத அளவில் பதினாறு கைகளுடனும் காணப்படுகிறார்.
இவற்றை சுற்றியுள்ள அலங்கார வளைவில் பதி பனிரெண்டு சக்கரத்தாழ்வார் உருவங்களும் செதுக்கப்பட்டிருக்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. போல அத்திவரதர் எனப்படும் அத்தி மரத்தால் செய்யப்பட்ட பெருமாள் அனந்த சரஸ் என்ற திருக்குளத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் முழுவதும் அத்தி மரத்தால் ஆன பள்ளி கொண்ட பெருமாள் நீண்ட நெடிய உருவம் கொண்டவராகவும் இருக்கிறார். அதே போல நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அதே போல குளத்தின் நீரை முழுவதும் வெளியேற்றி சிறிய அத்திவரதரின் திருவுருவச் சிலையை வெளியே எழுந்தருளச் செய்வது இந்த கோவில் வசந்த மண்டபத்தில் வைப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் நாற்பத்தி எட்டு நாட்கள் மட்டும் வெளியில் கொண்டு வரப்பட்டு பொதுமக்களின் தரிசனத்திற்காக வைக்கப்படுகிறார். இதில் முதல் இருபத்தி நாலு நாட்கள் சயன கோலத்திலும் அடுத்த இருபத்தி நாலு நாட்கள் நின்ற கோலத்திலும் என வாலிபர். அதே போல ஒரு மண்டல காலத்திற்கு பிறகு மறுபடியும் அனந்த சரஸ் திருக்குளத்தில் எழுந்தருள செய்வார் என்றும் சொல்லலாம். வைணவ திருத்தலங்களிலும் மிக முக்கியமாக சொல்லப்படும் தலங்களில் ஒன்று kanchipuram வரதராஜ பெருமாள் கோவில் என்றும் சொல்லலாம். அத்திவரதர் கல்லாலான சங்கிலி சிற்பம், பல்லவர் கால குதிரை யாழி சிற்பங்கள் மற்றும் சித்ரா பௌர்ணமிக்கு பிறகு வரும் பதினைந்தாவது நாளில் மூலவர் மீது சூரிய ஒளி படுவது ஆகியவை இந்த கோவிலின் தனிச்சிறப்பாகவும் சொல்லலாம். அதே போல முப்பத்தி ரெண்டு சன்னதிகளை கொண்ட மிகப்பெரிய கோவிலாகவும் இந்த கோவில் விளங்குகிறது என்றும் சொல்லலாம். kanchipuram வரதராஜா பெருமாள் கோவில் திருமாலின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களின் நாற்பத்தி மூணாவது திவ்ய தேச தலமாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தலம் ஹஸ்தகிரி, திருக்கச்சி, வேலமலை, அத்திகிரி என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் kanchipuram த்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காமாட்சியம்மன் கோவிலுடன் இந்த கோவிலும் சேர்ந்து மும்மூர்த்தி வாசம் என்றும் குறிப்பிடப்படுகிறது என்றும் சொல்லலாம். ஸ்ரீரங்கம், திருப்பதி, கர்நாடகாவில் உள்ள திருநாராயணபுரம் மற்றும் kanchi வரதராஜா பெருமாள் கோவில் ஆகிய நான்கு தலங்களையும் வழிபட்டால் அவர்களுக்கு வைகுண்ட பதவி நிச்சயமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தலமானது விஷ்ணு kanchi என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறது. அதே போல kanchipuram வரதராஜா பெருமாள் கோவிலின் சிறப்புகள் என்னவென்று பார்த்தால் இந்திரன் சாப விமோசனம் பெற்ற தலமாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கல்லாலான சிற்பங்கள், சங்கிலி, அதே போல நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே குளத்திலிருந்து வெளியே வரும் அத்திவரதர் என்ற சிறப்புகளையும் பெற்றதாகும் இந்த தலம். ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய மூலவர் தேவராஜ பெருமாள் ஆவார். உற்சவர் பேரருளாளன் தேவராஜன் தேவ பெருமாள் ஆவார். இங்கிருக்கக்கூடிய தாயார் பெருந்தேவி தாயார் ஆவார். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம் வேகவதி நதி, அனந்த சரஸ், சேஷ தீர்த்தம், வராக தீர்த்தம், பத்ம தீர்த்தம், அக்னி தீர்த்தம், குசேல தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் எனப்படும் தீர்த்தங்கள் இங்கு இருக்கின்றன என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார் பெருமாள். போல இந்த தலத்திற்கு என்று தனி வரலாறும் இருக்கிறது. சரஸ்வதி தேவி அளித்த சாபத்தினால் இந்த பகுதியில் ஆனையாக அலைந்து திரிந்தார் தேவர்களின் தலைவனான இந்திரன் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் யானைக்கு ஹஸ்தகிரியின் மீது காட்சி தந்து சாப விமோசனம் அளித்தார் பெருமாள் என்றும் சொல்லலாம். சாப விமோசனம் பெற்ற இந்திரன் இந்த தலத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியால் ஆன இரண்டு பள்ளிகளை பிரதிஷ்டை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. போல பிரம்மதேவர் இந்த தலத்தில் யாகம் ஒன்றை நடத்தினார் என்றும் சொல்லலாம். அப்பொழுது வேகவதி நதி என்ற பெயரில் நதியாக பாய்ந்து ஓடிய சரஸ்வதி தேவியால் யாகம் தடைப்படும் நிலை ஏற்பட்டதாம். அப்பொழுது பிரம்மர் இந்த தல பெருமாளை வேண்டினாராம். உடனடியாக பெருமாளே நதியின் குறுக்கே சயன கோலத்தில் கிடந்து வேகவதி நதியை தடுத்து நிறுத்தியதாகவும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பிரம்மாவின் யாகத்தை காப்பாற்றினார் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பெருமாள் ஆயிரம் சூரியன்கள் இணைந்த பிரகாசத்துடன் பிரம்மதேவருக்கு காட்சி கொடுத்ததால் இந்த பெருமாளுக்கு வரதராஜ சுவாமி என்ற பெயரும் இருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல இந்த பெருமாளை அத்தி மரத்தில் ஐக்கியமாகி இந்த தலக்குளத்தில் நிரந்தரமாக வாசம் செய்ததாகவும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பிரம்மா செய்த யாகத்திலிருந்து அத்திவரதர் தோன்றியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த அத்தி மரத்துடன் கூடிய தலம் என்பதால் இந்த தலம் அத்திகிரி என்றும் அழைக்கப்படுகிறது என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பிரம்மதேவர் சரஸ்வதியை பிரிந்து சென்று விஷ்ணுவின் அருளை பெற வேண்டி அஸ்வமேத யாகம் நடத்தினார் என்றும் சொல்லப்படுகிறது. அவரின் பக்திக்கு மகிழ்ந்த பெருமாள் பூமிக்கு அடியில் இருந்து தோன்றிய பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்ததாகவும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் சரஸ்வதியையும் சேர்த்து வைத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. போல சாபத்தால் பல்லியாக மாறிய கௌதம முனிவர் இந்த தல பெருமாளை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் இந்த கோவிலில் உள்ள முன்னூற்றி ஐம்பது கல்வெட்டுகளின்படி சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர், சேரர், விஜயநகர பேரரசுகள் மற்றும் கந்தவாரியர்கள் என பல்வேறு கால கட்டிடங்களில் பல்வேறு அரசர்களால் இந்த கோவில் உருவாக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட்டதாம். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு சோழர்களால் இந்த கோவில் புனரமைக்கப்பட்டது என்றும் சொல்லலாம். அதற்கு பிறகு பதினாலாம் நூற்றாண்டில் வந்த சோழ மன்னர்களால் இந்த கோவில் கோபுரம் எழுப்பப்பட்டதாகவும் சொல்லலாம். போல சின்ன kanchipuramத்தில் அமைந்துள்ள வரதராஜ பெருமாள் கோவில் இருபத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் அமைந்தது ஆகும். அது மட்டும் இல்லாமல் சிற்ப வேலைப்பாடுகள், அழகிய தூண்கள் ஆகியன இந்த கோவிலின் தனிச்சிறப்பம்சமாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல ஆழ்வார் பிரகாரம், மடப்பள்ளி பிரகாரம், திருமலை பிரகாரம் என இந்த கோவிலின் மூன்று நிலை பிரகாரங்களை கொண்டதாகும். இந்த கோவிலின் முப்பத்தி ரெண்டு சன்னதிகளும் பத்தொன்பது விமானங்களும் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது தூண்களையும் கொண்ட மண்டபங்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கோவிலில் அமைந்துள்ள பிரதான குளத்திற்கு அனந்த தீர்த்தம் என்ற பெயரும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் உள்ள தொண்ணூற்றி ஆறாவது தூணில் ராமாயணம் மற்றும் மகாபாரத சிற்பங்களும் செதுக்கப்பட்டுள்ளன என்றும் சொல்லலாம். அதே போல ரதி, மன்மதன், லட்சுமி நாராயணன், லட்சுமி நரசிம்மர், லட்சுமி வராகர், லட்சுமி ஹயக்ரீவர் ஆகிய சிற்பங்களும் மிக குறிப்பிட வேண்டியவையாகவும் சொல்லப்படுகிறது. போல இந்த ஆலயத்தில் வைகாசி மாதத்தில் பிரம்மோற்சவம், கருட சேவை, தேர் திருவிழா ஆகியவை நடத்தப்படுகின்றன என்றும் சொல்லலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.